அத்தியாயம் முப்பத்தைந்து. அசுர ஏ. லாங் ஹாஃப் சென் தன்னை எதிர்கொண்டு வந்ததை பார்த்ததும் ஏ ஹுவா தனக்குள் தலையசைத்தார். இந்தச் சிறுவனின் தாக்குதல் தரம் அருமை. அவனுக்கு ஒரு நல்ல வேகமும் இருக்கு. அவன் இன்னும் முழுசா முன்னேறல, அதனால அவனோட தாக்குதல் சக்தி கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆனாலும் அவன் பல விதமா தாக்குறான். லாங் ஹாஃப் சென் தன் தாக்குதல் சக்தியை பயன்படுத்தி தன் உடலை நகர்த்திக் கொண்டே கையில் இருந்த கனமான வாளை முன்னால் நீட்டினான். பிறகு ஒரு சாதாரணமாக தாக்கினான். கனமான வாள் மீது ஒரு வெள்ளி வெள்ளை ஒளி உடனே தெரிந்தது. அதே நேரத்தில் ஒரு தூய வெள்ளை விளிம்பு கிளம்பியது. கனமான வாள் ஏ ஹுவாவை ஒரு அடி தூரத்தில் நெருங்கியதும் அவர் நகர்ந்தார். அவர் அசைவு மிக வேகமாக இருந்தது. வலது கையை முதுகுக்கு பின்னால் வைத்துக்கொண்டு இடது கையில் இருந்த கேடயத்தை முன்னால் உயர்த்தி தடுத்தார். அவர் லாங் ஹாஃப் சென்னின் வாளை நேராக தடுக்கவில்லை, அதற்கு பதிலாக தன் கேடயத்தை லேசாக சாய்த்தார். டங்! லாங் ஹாஃப் சென் தன் வாள் கேடயத்தை உரசிச் செல்வதை மட்டுமே உணர்ந்தான். நேரடி தாக்குதல் எதுவும் இல்லை. அவனது வாள் சாய்ந்த கேடயத்தை கடந்து சென்றது. தூய வெள்ளை விளிம்பு ஏ ஹுவாவின் கேடயத்தின் முகத்தில் உரசி தீப்பொறிகளை வெளிப்படுத்தியது. அடுத்த கணம் அவன் முகத்தில் ஒரு பெரிய கேடயம் மூடுவதைக் கண்டான். பேங்! லாங் ஹாஃப் சென் ஏழு அல்லது எட்டு மீட்டர் தூரம் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். தரையில் பயங்கரமாக விழுந்தான். இந்த முழு சண்டையின் போதும் அவன் தூக்கி எறியப்படுவதற்கு முன்பு சரியான நேரத்தில் கதிரியக்க கவசத்தை பயன்படுத்தி தன் உடலை பாதுகாத்தான். எழுந்து நிற்பதற்கு முன் லாங் ஹாஃப் சென் முற்றிலும் திகைத்த முகத்துடன் தரையில் ஊர்ந்து செல்ல ஆரம்பித்தான். ஏ ஹுவாவிடம் எந்த ஆயுதமும் இல்லை, அவரிடம் ஒரு கேடயம் மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த கேடயம் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் லாங் ஹாஃப் சென்னை தோற்கடிக்கவும் போதுமானதாக இருந்தது. குப்பை! ஏ ஹுவா இந்த வார்த்தையை குளிர்ச்சியாக உமிழ்ந்தார். லாங் ஹாஃப் சென்னின் பார்வை உறைந்திருந்தது. அவன் தன் கனமான வாளை எடுத்தவுடன் மீண்டும் ஒருமுறை ஏ ஹுவாவை வணங்கினான். பயிற்சியாளர், தயவுசெய்து எனக்கு உங்கள் வழிகாட்டுதலை கொடுங்கள். அவரை வணங்கிய பிறகு அவன் மீண்டும் ஒருமுறை தாக்கினான். சுற்றிலும் ஓடிக்கொண்டிருந்த வீரர்கள் அனைவரும் இந்த சண்டையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி அடிவாங்கிய பிறகும் லாங் ஹாஃப் சென் எழுந்திருப்பதைக் கண்டதும் அவர்களால் ஒருவரையொருவர் வெறுப்புடன் மட்டுமே பார்க்க முடிந்தது. இந்த சின்ன பையன் ரொம்ப திறமையானவன். அசுர ஏவை தொடர்ச்சியாக இரண்டு முறை சவால் செய்யும் ஒருவரை எங்கள் கூடத்தில் நான் பார்ப்பது இதுவே முதல் முறை. லாங் ஜிங் யூவுடன் அவன் செய்த பயிற்சி எவ்வளவு கொடூரமானது என்பதை அவர்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு முறை கீழே விழுவது அவனுக்கு ஒன்றும் இல்லை. மேலும் தாக்குதலின் பெரும்பகுதியை அவனுடைய கதிரியக்க கவசம் உறிஞ்சியது. சிறுவன் தோல்வியடையும் ஒவ்வொரு முறையும் மேலும் மேலும் தைரியமாக மாற லாங் ஜிங் யூ அவனுக்கு பயிற்சி அளித்தார்.
ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் கற்றுக்கொள்ளவும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளவும் அவனுக்கு கற்பிக்கப்பட்டது. லாங் ஹாஃப் சென் மீண்டும் ஒருமுறை வேகமெடுத்தான். அவனது அடிகள் சிறிது நேரம் சரி செய்யப்பட்டன. அவனது வேகம் தெளிவாக குறைந்திருந்தது, ஆனால் அவனது அடிகள் இன்னும் சீராக இருந்தன. இந்த முறை அவன் பயன்படுத்திய திறன் முள் மின்னல் தாக்குதல் அல்ல, ஆனால் மின்னல் உந்துதல். தங்க ஒளியின் மின்னலுடன் அவனது புனித விழிப்பிலிருந்து உள் ஆன்மீக சக்தி வெடித்தது. மின்னல் உந்துதல் மற்றும் முள் மின்னல் சார்ஜ் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசம் என்னவென்றால், முள் மின்னல் சார்ஜ் ஒரு எளிய முன்னோக்கிய மின்னல் ஆகும். அதே சமயம் மின்னல் உந்துதல் திசைகளை எளிதாக மாற்ற முடியும். உள் ஆன்மீக சக்தியா? மூன்றாவது படியா? சுற்றிலும் ஓடிக்கொண்டிருந்த வீரர்கள் வியந்து போனார்கள். ஏ ஹுவாவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் முன்பு போலவே நகர்ந்தார். அவனது கேடயம் முன்பு போலவே அவனை தாக்கத் தயாராக இருந்தது. கனமான வாள் கேடயத்தை தொடும்போது ஒரு தெளிவான ஒலியை எழுப்பியது. ஆனால் இந்த முறை சிறிது நேரம் தொடர்பில் இருந்த பிறகும் அவனது சமநிலை இழக்கப்படாததால் லாங் ஹாஃப் சென் அதை மீட்டெடுத்தான். இருப்பினும் ஏ ஹுவாவின் கையில் இருந்த கேடயம் லாங் ஹாஃப் சென்னை நெருங்கி வந்தது. அது அவனது முந்தைய நகர்வைப் போலவே ஒரு அடியாக இருந்தது. லஞ்ச் மற்றும் கேடயத் தொகுப்பு. லாங் ஹாஃப் சென் தன் கதிரியக்க கேடயத்தை உயர்த்தி அவனுக்கு முன்னால் உறுதியாக தடுத்தான். பேங்! லாங் ஹாஃப் சென்னின் உடல் மீண்டும் ஒருமுறை பறந்து சென்றது. இந்த முறை அவன் கடைசியாக விழுந்ததை விட மிகவும் கொடூரமாக விழுந்தான். சில வினாடிகள் மூச்சிரைத்து மீண்டும் எழுந்து நின்றான். நான் ஏன் இப்போதே உன்னை வெல்ல முடியும் தெரியுமா? ஏ ஹுவா ஒரு வெறுமையான தொனியில் கேட்டார். ஏனென்றால் நீங்கள் என்னை விட அதிகமாக பயிற்சி பெற்றிருக்கிறீர்கள் என்று தயக்கமின்றி பதிலளித் லாங் ஹாஃப் சென்னின் புருவங்கள் சுருங்கியிருந்தன. ஏ ஹுவா தலையசைத்தார். சரி. நான் எந்த திறமையையும் பயன்படுத்தாவிட்டாலும் உங்களுடன் சண்டையிட என் உள் ஆன்மீக சக்தியை நம்பியிருப்பது நியாயமற்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? சிறிது நேரம் தயங்கிய பிறகு லாங் ஹாஃப் சென் மீண்டும் ஒருமுறை தலையசைத்தான். ஏ ஹுவா வெறுப்புடன் குரட்டை விட்டார். முட்டாள். போர்க்களத்தில் உன்னை விட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எதிரியை நீங்கள் சந்தித்தால் நீங்கள் அப்படி புகார் செய்வீர்களா? அப்படியானால் நீங்கள் நரகத்தில் மட்டுமே புகார் செய்ய முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த எதிரியை எதிர்கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியது இடைவெளியை ஈடு செய்ய உங்கள் வரம்புகளை மீறுவதாகும். உங்களை பாதுகாத்துக் கொள்ள எதிரியை எல்லா வழிகளிலும் பயன்படுத்தி தோற்கடிக்க வேண்டும். லாங் ஹாவோ சென் சிறிது நேரம் யோசித்துவிட்டு தனது திறமையான முகத்தில் ஒரு உறுதியான தோற்றத்தை காட்டி வலுவாக தலையசைத்தான். எனக்கு புரிகிறது, நன்றி பயிற்சியாளரே. அவன் அதைச் சொன்னதும் அவன் மீண்டும் அவரை எதிர்கொண்டு, தயவுசெய்து உங்கள் வழிகாட்டுதலை எனக்கு கொடுங்கள் பயிற்சியாளரே என்று வணக்கம் செலுத்தினான்.
ஏ ஹுவா அமைதியான குரலில் பதிலளித்தார், உனக்கு உண்மையிலேயே புரிகிறதா? மீண்டும் ஒரு முறை என்னை நோக்கி வா. இந்த முறை உன்னை கீழே தள்ள இன்னும் அதிக பலத்தை பயன்படுத்துவேன். தயவுசெய்து உங்கள் வழிகாட்டுதலை எனக்கு கொடுங்கள், பயிற்சியாளரே, லாங் ஹாஃப் சென் கத்தினான். அவனது அழகான தோற்றத்தையும் அழகான முகத்தையும் ஒப்பிடும்போது அவனது பார்வை பிடிவாதமான மற்றும் தொடர்ச்சியான பிரகாசத்தால் நிறைந்திருந்தது. வா, முன்பு போலவே ஏ ஹுவா ஒரு குளிர்ச்சியான முகபாவனையை காட்டினார். இந்த முறை லாங் ஹாஃப் சென் மிக உயரமாக குதித்தான். மேலும் பிரகாசமாக பிரகாசித்த அவனது கனமான வாள் ஏ ஹுவாவை நோக்கி நகர்ந்தது. முட்டாள்! ஏ ஹுவா லாங் ஹாஃப் சென்னை கோபமாக பார்த்தார். எதிராளி மிகவும் வலிமையானவர் என்பதை அறிந்திருந்தும் காற்றில் குதிக்கிறானா? இது மரணத்தை தேடுவதற்குச் சமம் இல்லையா? ஆனால் ஏ ஹுவாவின் கண்களில் நிறைந்திருந்த கோபம் விரைவாக ஆச்சரியமாக மாறியது. ஏனென்றால் அந்த நேரத்தில் குதித்த லாங் ஹாவோ சென் எதிர்பாராத விதமாக ஏ ஹுவாவின் தலைக்கு மேலே வந்து சேர்ந்தான். அவனது கையில் இருந்த கனமான வாள் ஏ ஹுவாவின் முதுகை குறிவைத்தது. ஆனால் லாங் ஹாவோ சென் ஏற்கனவே தன் சமநிலையை இழந்தது போல் தோன்றியது. ஆனாலும் ஏ ஹுவா அவனது அடுத்த நகர்வை எதிர்பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் லாங் ஹாவோ சென்னின் கண்களை பார்த்து கொண்டிருந்தான். இயற்கையாகவே தோல்வியடைந்த லாங் ஹாவோ சென்னின் கண்கள் முன்பு போலவே வளைந்து கொடுக்காத மற்றும் உறுதியான தோற்றத்தை கொண்டிருந்தன. பாதி திருப்பம் செய்து ஏ ஹுவாவின் கேடயம் காற்றில் பறந்தது. அப்போது சிறிது நேரத்திற்கு முன்பு சமநிலையை இழந்தது போல் தோன்றிய லாங் ஹாவோ சென் திடீரென நகர்ந்தான். அதுவரை அவனது கையில் இருந்த கனமான வாளால் வெளிப்பட்ட மேலோட்டமான ஒளி திடீரென மறைந்தது. கதிரியக்க கவசம் அவனது மார்பின் முன் வைக்கப்பட்டது. அவன் வானத்தில் சிறிது வளைந்து அசைந்தான். ஏ ஹுவாவால் வெளியிடப்பட்ட ஆன்மீக சக்தி மிகப்பெரியது. அவனது கேடயம் நிறம் மாறியது போல் இருந்தது. அவர் அதை மெதுவாக நகர்த்தினாலும் அவர் லாங் ஹாஃப் செனை எளிதாக தடுக்க முடிந்தது. அவனது முழு உடலும் ஒரே நேரத்தில் சுழன்றது. பஃப், கனமான வாள் தரையில் தள்ளப்பட்டது. லாங் ஹாஃப் சென்னை சுற்றி ஒரு கம்பீரமான ஒளி தோன்றியது. ஹெவன்லி போர் அணி, ஒரு மூன்றாவது படி மாவீரர் திறன். லாங் ஹாஃப் சென் நெருக்கமான இடங்களில் இதுபோன்ற ஒரு முறையை பயன்படுத்துவான் என்று ஏ ஹுவா நினைத்து பார்க்கவில்லை. அவனது உடல் வலுவாகவும் நெகிழ்வாகவும் இருந்தது. காற்றில் இருக்கும்போது தனது அந்தஸ்தை வலுக்கட்டாயமாக மாற்றும் அளவுக்கு. அதே நேரத்தில் அவன் தன் கேடயத்தை உயர்த்தினான். இந்த பரலோக போர் அணி அளவிலான ஆன்மீக சக்தி ஏ ஹுவாவுக்கு தீங்கு விளைவிக்க வாய்ப்பில்லை. ஆனால் அந்த தாக்கம் அவனது கேடய கையில் இருந்தது. இதனால் அவனது கேடயத்தின் நிலையை சரிசெய்ய முடியவில்லை. அவர் தனது உடலில் இருந்து ஒரு பெரிய தங்க நிற ஆற்றலை வெளியேற்றி ஒரு பாதுகாப்பு ஒளியை உருவாக்கினார்.
தரையில் புதைக்கப்பட்ட கனமான வாளை பயன்படுத்தி லாங் ஹாவோ சென் பரலோக போர் வரிசையை முடித்தான். அதே நேரத்தில் அவன் தன் உடலை நிலைப்படுத்தி இடது கையில் இருந்த கதிரியக்க கவசத்தை பயன்படுத்தி கிடைமட்ட தாக்குதலை செய்தான். அவன் முதன்முதலில் தாக்கியதிலிருந்து பயன்படுத்தப்பட்ட பிரகாசமான கதிரியக்க கவசத்திலிருந்து வரும் பிரகாசமான தங்க ஒளியின் வெடிப்புடன் லாங் ஹாவோ சென் ஏ ஹுவாவின் இடுப்பை தாக்கினான். பாங்! இவ்வளவு நேரமும் ஏ ஹுவாவின் முதுகுக்கு பின்னால் இருந்த வலது கை இறுதியாக நகர்ந்தது. கதிரியக்க கவசத்தை பிடித்தது. ஆனால் அவனது கண்ணில் இருந்த ஆச்சரிய பார்வை திடீரென்று ஆச்சரியத்தின் பார்வையாக மாறியது. அவனது கையிலிருந்து ஒரு திகைப்பூட்டும் தங்க ஒளி வந்தது. அவன் உடலை பாதுகாக்கும் ஆன்மீக சக்தியையும் வெளியிட்டான். இருப்பினும் தங்க ஒளியின் தாக்கத்தில் அவன் சிறிது நேரத்தில் அரை அடி பின்னுக்கு தள்ளப்பட்டான். லாங் ஹாஃப் சென்னும் ஆச்சரியப்பட்டான். அவன் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்திருந்தான். ரேடியன்ட் ஷீல்டிலிருந்து வந்த ஒளியின் வெடிப்பு, ஷைனிங் சன்லைட் ஸ்ட்ரைக், இது நான்காவது படி நைட் திறமை ஆகும். இது இதுவரை அவனது வலிமையான திறமையாகும். கேடயத்தின் விளிம்பு கூர்மையாக இல்லாததால் ஏ ஹுவா அதை ஒரு கையால் பிடிக்க முடியும். இது அவர்களுக்கு இடையேயான இடைவெளி எவ்வளவு பெரியது என்பதை காட்டுகிறது.